ஹோட்டல் சரியாக இல்லாமல் இருக்குது. அதனால வேறு வழி இல்லாமல் நாங்கள் இங்கே தங்க வேண்டியதாக போச்சு.
வர்ணபாண்ட சொல்லியிருக்கேன், ஒரு 3 மணி நேரம் கேப்பு கொடுத்து அப்புறம் அடிப்பான்னு பாக்குறேன் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு.
பக்கத்தில் தான் உங்கள் முன்னாடி தான் போயிட்டு இருக்கோம். ஃபால்ஸ் கிடையாதுங்க, அது வெள்ளை பெருக்குங்க. இங்கே எதுங்க ஃபால்ஸு? ஐயோ ஐயோ. ஆமாம், இதில் வலிக்கிருக்காங்க நம்ம ஆளுங்க எல்லாமே வலிக்கு தான் போயிருக்காங்க போல இருக்குதுல. எப்படி விழுந்திருக்கு பாருங்களேன். ஒட்டுமொத்த மலையே கீழே வந்துருச்சு. ஜம்மு காஷ்மீர்ல லேண்ட்ஸ்லைடுன்னு சொன்னாவல்ல. ஏறிங்க, டைட்டா பிடிங்க சாமி. ஒரு சில இடத்துல அலௌடு இல்லாமல், லாரியெல்லாம் அலௌடு இல்லாமல் நிறுத்தி வச்சுட்டாங்க.
இங்க காஞ்ச ரொட்டியும் அது தொட்டுக்கிற கொஞ்சம் மிளகா சட்னியும் கொடுக்குறாங்க. அதுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
வண்டி ஓட்டும் போது செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. 100லேயே பிடிச்சிட்டு வந்தோம். Hey guys, welcome back to our channel Kayal 92 Riders. இன்னைக்கு நம்ம ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற உதம்பூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்கோம். அந்த உதம்பூர் எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஐயோ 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 ஐயோ, உதம்பூரா இல்லைன்னா என்ன தப்பா இது? நைட்டு பார்த்தா ரொம்ப வெயிலாக வெக்கையாக இருந்துச்சு. இப்போ பார்த்தா பாருங்கள், ஃபுல்லாக மிஸ்ட்டு, ஊட்டி கொடைக்கானல் மாதிரி மிஸ்டாக இருக்குது. இதான் ஊர், இந்த பக்கமாக இருக்குது. நாங்கள் தங்கியிருந்த ரூம் இது. இது வந்து பார்த்திங்கன்னா உதம்பூரில் இருக்கிற ஒரே பெரிய ஹோட்டல். ஊர் பெரிய ஊர், ஹோட்டல் சரியாக இல்லாமல் இருக்குது. அதனால வேறு வழி இல்லாமல் நாங்கள் இங்கே தங்க வேண்டியதாக போச்சு. 4 ரூம் எடுத்துருக்குறோம். 10 ரைடர்ஸ் தங்கியிருக்கிறோம். ஒரு 3 பேர் காரில் வந்திருக்கிறோம். இன்றைக்கி இங்கேருந்து எங்கே போக போகிறோம் அப்படின்னாச்சுன்னா அமிர்த்சர் போக போகிறோம். ஏன் அமிர்த்சர் போக போகிறோன்னா, என்னடா பொற்கோயில் பார்த்தது இல்லையா நீ, வாகா பார்டர் பார்த்தது இல்லையா நீ அப்படின்னு கேட்பிய. அது பார்க்குறதுக்கு போகலை. மெயினாக என்னுடைய கிரேட்டா காரை சர்வீஸ் பண்ண போகிறோம். வர வழி எல்லாமே வந்து கொஞ்சம் பிரச்சனை நடந்துகிட்டே இருந்துருச்சு. அந்த கூலண்ட் வாட்டர் வந்து கொஞ்சம் குறைஞ்சிக்கிட்டே இருக்குது. அதனால கொஞ்சம் இஷ்யூ வந்துட்டு, அதனால் இன்றைக்கி எல்லா ரைடர்ஸுமே நம்ம அங்கே கூட்டு போகிறோம். அப்புறமே புல்லட்டில் உள்ள புல்லட்டு வச்சுருக்கவங்களுக்கும் ஹோண்டா பைக் வச்சுருக்கவங்களுக்கும் வந்து கொஞ்சம் சர்வீஸ் சின்ன சின்ன செக்கப்லாம் பண்ண வேண்டியிருக்கு, ஆயில் மாற்ற வேண்டியிருக்கு. ஸோ அதனாலையும் கூட்டிகிட்டு போயிட்டு நம்ம வந்து அப்படியே ஒரு ஆஃப் டேக்குள்ளே அங்கே போயிட்டோம்னு, இங்கேருந்து 200 சில்லறை கிலோமீட்டர் தான் வருது. ஆஃப் டேக்குள்ளே போயாச்சுன்னா இப்போ வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கிளம்பிட்டுருக்கோம். எல்லாம் பெட்டி கிட்டலாம் ரெடி ஆகிடுச்சு. அண்ணனும் ரெடி ஆகிட்டாப்புல. இப்போ பைக்கில் அவங்க வந்துடுவாப்புல, நானும் வந்து காரில் வந்துடுவேன். இப்போ டீ கொடுத்ததுனால அவங்க ஓசியில் டீ வந்துருச்சு, டீயை போட்டு குடிச்சிட்டோம். இந்த மாதிரி ஒரு சில ஹோட்டலில் தான் கொடுப்பாங்க. இது வந்து ஒரு பெரிய 3 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சில் கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ரொம்ப பெரிய ஹாப்பி. சரி வாங்க, அப்படியே நம்ம வந்து கீழே ரூமு இது காருக்கு போயிட்டு எல்லா செட்டப்பையும் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே கிளம்புவோம். மணி இப்போ வந்து 6 மணி. அதை நான் அப்டேட் பண்ணல பார்த்தீங்களா? 5:45 to 6க்குள்ளே என்ன டைம் ஆகுது நான் இந்த காட்டுறேன். ஓ, 6:15 ஆயிடுச்சா? நான் 6 நினச்சிக்கிட்டு இருந்தேன். 6:15 ஆயிடுச்சு. 6 மணிக்கு கண்டிப்பாக கிளம்பணும். இன்னும் ஒரு 10 நிமிஷத்தில் எல்லாத்தையும் கிளப்பி வெளியே கூட்டிடலாம். என்ன? சரி வாங்க, போயிட்டே இருக்கலாம். Okay guys, Lee Mars hotel அப்படிங்கிற ஹோட்டல்லேருந்து நம்ம ஆளுங்க காலையில் கிளம்பிட்டாங்க. எல்லாம் மழை வருண பகவான் அண்ணனை வச்சு செய்ய போகுது.
ஆமா, நல்லா அப்படியே நிக்குது மேல தண்ணியாவும். வர்ணபாண்ட சொல்லியிருக்கேன், ஒரு 3 மணி நேரம் கேப்பு கொடுத்து அப்புறம் அடிப்பான்னு. சரி பாக்குறேன் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்காரு வர்ணபகவான்.
வரும்போது வெயில் அடிச்சாப்ல, இப்போ மழை
இப்ப போகும்போது மழை, பனி, குளிர் எல்லாத்தையும் அடிச்சுக்கிட்டு இருக்காப்புல.
அடிச்சிட்டு இருக்காப்ல. எல்லாம் அந்த அட்வென்ச்சர் தான் இப்படிதான் அப்படிதான் இருக்கும்.
அப்படிதான் இருக்கும்.
சரி, அண்ணன் வந்து நோண்டிட்டு இருக்காரு. போனேன் காலைல ஒய்ஃப்ட்ட பேசணும்னு விருப்பப்படுறாரு.
அண்ணா இல்லைண்ணா.
இல்லையா?
அவர் கல்யாணமே ஆகல, அதான் மேட்ரு. சரி ஓகே, எல்லாம் கிளம்புங்க, எல்லாம் போயிட்டே இருப்போம். நேராக முதல்ல பெட்ரோல் போட போகிறோம். ஏன்டா இப்படி சாவுரிய, வேறு காலங்காத்தாலே வா, ஸ்கூலுக்கு போகிற பிள்ளைகள் போகும்போதெல்லாம் ஒரு இது. சரி ஓகே, அப்படியே நம்ம வந்து கிளம்புவோம். இங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 236 கிலோமீட்டர் இருக்குது அமிர்த்சர். இன்னைக்கு வந்து அண்ணன் தான் ஓட்ட போகிறோம். ஹாய்ண்ணே, அண்ணன் முன்னாடி உட்காந்துருக்காப்புல. அண்ணே ரூட்டு சொல்லுங்கண்ணே. அமிர்த்சர், அமிர்த்சர் பொற்கோயில். ரைட், போயிட்டே இருப்போம் வாங்க. கிளம்பிட்டோம். கிளம்பி வந்து ஒரு 80 கிலோமீட்டர் காட்டு வழி பாதையில் வரணும்னு சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். இந்த காட்டு வழி பாதையில் திடீர்னு பார்த்தீங்கன்னா மழை பிடிச்சிக்கிடுச்சு. செம மழை. இங்கே பாருங்க, அதில் திடீர் திடீர்னு வெள்ளம் அந்த ஒவ்வொரு இடத்துல தனித்தனியாக ஃபால்ஸ் மாதிரி, ஃபால்ஸ் கிடையாது, காட்டாற்று வெள்ளம் மாதிரி அடிச்சுட்டு வந்துட்டு இருக்குங்க. இந்த ரோடு வந்து நாங்கள் போன வாட்டி வரும்போது நல்ல இதுவாக இருந்துச்சு. இப்போ மெல்லவே போங்கண்ணே. என்ன பாருங்க, அங்கங்கே தண்ணி, அங்கங்கே வெள்ளம். அது இந்த காட்டாற்று வெள்ளம் மாதிரி வரும் பார்த்தீங்களா, அப்படி அவ்வளோ இடத்துலையும் வந்துக்கிட்டு இருக்கு. வராத இடத்துலலாம் வந்துட்டு இருக்கு. லேண்ட்ஸ்லைடு மாதிரிலாம் சில சில இடத்துல விழுந்துட்டு இருக்கு. என் கண் முன்னாடியே விழுந்துச்சு இப்போ ஒன்று. இங்கே பாருங்க, அதுக்கு பக்கத்தில் காரை வேற நிறுத்தி விட்ருக்கான். நம்ம ஆளுங்க தான் இப்போ பயமாக இருக்குது எனக்கு. இப்போ பைக்கில் வர்றவங்க ஏதாவது பள்ளம் தெரியாமல் இதில் வர்றோமா என்ன எப்படி வர முடியும்னு தெரியலையே. இங்க பாருங்க, திடீர் திடீர்னு தண்ணி ஏகாடம் மட்டும் கொட்டுது. ஆமாம், நான் என்னண்ணே? பக்கத்தில் தான், உங்கள் முன்னாடி தான் போயிட்டுருக்கோம். ஆனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக வர சொல்லுங்க, சோலோவுக்கு பின்னாடியே. இல்லைண்ணா இப்போ டிக்கெட்டுமா?
ஏன்னா அதுதான் பள்ளம்
பாருங்கங்க, ஐயோ ஐயோ ஐயோ, க்ளவுட் பஸ்ட் இங்கேயும் ஆகிடுமான்னு தான் பயமாக இருக்குது. திடீர் திடீர் வெள்ளங்கள். அங்கே ஒரு அருவி புதுசாக உருவாயிருக்கு பாருங்க. அது என்ன கலரில் வருது பாருங்க. அந்த கலரை பார்த்தாலே பீதி ஆகுது. பின்னாடி தான் உட்காந்துருக்கேன் நான். வேடிக்கை பார்த்துக்கிட்டு வர முடியல. ஓட்டிட்டு இருந்தா கூட இன்னும் கொஞ்சம் பீதியாக இருக்கும் போல இருக்கு. இன்னைக்கு அண்ணா அதான் திட்டுறாப்புல, இன்னைக்கு பார்த்தா என்கிட்ட தருவேன் அப்படின்ட்டு. ஃபால்ஸ் கிடையாதுங்க, அது வெள்ளம் பெருக்குங்க. இங்க ஏதுங்க ஃபால்ஸு? ஐயோ ஐயோ, போச்சு போங்க, எப்படி போய் சேர போகிறோன்னு தெரில.
பின்னாடி இருக்கிற காரக்காரன் விவரமா என்ன பண்ணிட்டா தெரியுமா?
மழை மழை மழை. இப்போ அண்ணனுக்கெல்லாம் சம்பவம் நடந்து முடிஞ்சிருக்கு போல இருக்கு. ஒரு இடத்துல வந்து கல் சரிஞ்சு வந்துட்டு இருந்திருக்கு. இவங்க போலாமா வேண்டாமா நின்றுட்டு இருந்திருக்காங்க. காலுக்குள்ள பக்கத்தில் வந்து டம்முன்னு விழுந்திருக்கு. எஸ்கேப் போய் ஓடி வந்திருக்காங்க. இப்போ தான் ஒரு டீ கடையில் நிற்கிறோம் டீ குடிக்கிறதுக்கு. காலைல எழுந்திரிச்சு டீ குடிக்கல. ஸோ அதனால் நம்ம இன்னும் 2-3 ரைடர்ஸ்க்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். முன்னாடி ஒருத்தர் மட்டும் போயிட்டாரு. எப்படி சேஃபாக போக போகிறோன்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஜம்மு காஷ்மீரில் தான் இருக்குது. இந்த பாருங்க, ஜம்மு ஜேகே தான் போட்டிருக்கு. போலீஸ் மன்வால் ஜம்மு ஜம்மு தான் போட்டிருக்கு. இந்த பாருங்க. ஸோ எப்படி போய் சேர போகிறோன்னு தெரில. செம மழையாக இருக்குது. இது கொஞ்சம் பிளைன்ஸுக்கு வந்திருக்கு. ஏன்னா இந்த பக்கம் தான் மலைகளாக இருக்குது ஃபுல்லாகவே. முன்பக்கமும் மலைகள் தான் இருக்குது. ஆனால் பிளைன்ஸில் வந்தோடனே ஒரு டீயை மட்டும் குடிச்சிருவோம், மக்கள் வந்துட்டு வர்றாங்களா இல்லையான்னு கூட பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோங்க. அப்பா செம்ம வேறு லெவலில் இருக்குது. எப்படி போக போகிறோன்னு தெரியல. இப்போ வரும்போது ஃபுல்லாக வெயில், ஆனால் போகும்போது இப்படி மழை பெஞ்சு நம்மளை பாடாப்படுத்துது. இப்போது கொஞ்சம் மழை கொஞ்சம் குறைஞ்சிருக்கு ஒரு இடத்துல. இங்கே நின்னோம். இந்த ரூட்டில் நாங்கள் ஏற்கனவே போகும்போது வந்திருக்கோம்ல, இதோட மூணாவது வழியாக இந்த வாட்டி வரோம். ஜம்மு போகாமல் நமக்கு வந்து அமிர்த்சர் போகிற ரூட்டு. ஸோ இந்த ஊர் பேர் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஊர், பல்லா சட்னி. பல்லா சட்னி இல்லையே, அதுக்காக ஏதோ ஒரு பேர், ஏதோ ஒரு ஊர் பேர். சரி, அந்த ஊர் பேரில் ஊரில் நிற்கும் பார்த்துக்கிடுங்க. இதில் ஒரு ஸ்வீட்டு கடை உண்டு. நான் போகும்போது டீ குடிக்கிறதுக்காக இந்த இடத்துல நின்னோம். இந்த ஸ்வீட்டு கடையில் அவ்வளோ ஒரு அட்டகாசமான ஸ்வீட்டு நாங்கள் சாப்பிட்டோம். ஸோ அந்த ஸ்வீட்டு கடையில் திருப்பி வந்து எதுக்கு வந்திருக்கோம் அப்படின்னா, ஒரு கிலோ ஸ்வீட்டு 200 ரூபா தான். டேஸ்ட்னா டேஸ்ட்டு அல்டிமேட்டு. நம்ம கண்ணு முன்னாடியே செஞ்சு அது கிண்டி அப்படியே அதை ஊற்றி அதை ஹாட்டாகவே கொடுத்தாங்க போன வாட்டி வரும்போது. இப்போ காலையில் நேரங்கிறதுனால இப்போ என்ன பண்ணிட்டோம்னா வந்து பார்த்தோம் ஸ்வீட் ஏதாவது இருக்குதா அப்படின்ட்டு. உள்ள வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஆளுக்கு ஒரு அரை கிலோ அரை கிலோன்னு போட்டு இந்த பாருங்க ஸ்வீட்டு ஃபுல்லாக வாங்கியாச்சு. இந்த ஸ்வீட் என்ன ஸ்வீட்டுன்னா இந்த பாருங்க, இதுதான் இந்த ஏவாலா ஸ்வீட் barfi, milk barfi.
பாதாம் பர்பி
Actually இது டேஸ்ட்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு. இது சூடாக சாப்பிடும்போது இன்னுமே டேஸ்ட் நல்லா இருந்துச்சு. ஸோ ஆனால் சூடு இப்போ காலைல கிடைக்கல.
கவர் போட்டு தர்றாரு. கவர் போடுறாரு பாருங்க.
என்ன பண்ணுற?
கவர் எப்படி பேக் பண்ணி கொடுக்குறாங்க.
பாருங்க, இது நீங்கள் வந்து பெரிய பெரிய கடையில் கூட கிடைக்காது. இப்போ அரை கிலோ வந்து உங்களுக்கு 100 ரூபா தான். Kavya sweet shop, main stop Koon Jammu and Kashmir. இதை பற்றிலா நம்ம ஜம்மு அண்ட் காஷ்மீரில் ஸ்வீட் வாங்கிட்டு எங்கே கொண்டு போறியா?
தமிழ்நாடு.
தமிழ்நாட்டுக்கு கொண்டு போகிறேன். ஏன் உங்களுக்கு தமிழ்நாட்டில் ஸ்வீட் சாப்பிட்டா ஆகாதோ?
இது டெய்லி ஃப்ரெஷ் பர்பி, கண் முன்னாடியே தயாரிச்சு.
டெய்லி ஃப்ரெஷ்ஷு. இவங்க இந்த கடையில் வந்து ஆக்சுவலி என்னென்னா என்ன பிரச்சனைனா டெய்லி விற்று போயிடுது. ஒரு மணி நேரம் 2 மணி நேரத்தில் சேல்ஸ் ஓகேயா, எல்லாமே டோட்டல் காலி. ஏன் இது சாக்லேட்டு? இது வந்து அடுத்து ஒன்று பாருங்க, சாக்லேட்டு டைப்பாக இருக்குது. இது அரை கிலோ கட்டுறீங்களா? ஆ
Thank you.
Chocolate மாதிரி ஜவு மிட்டாய் மாதிரி இருக்குது.
Half KG.
Teen half KG. தீன் தீன். இங்கே அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமோசா ஃப்ரெஷ்ஷாக சூடாக இப்போ தான் போட்டிருக்காரு. இந்த இவங்க மோட்டு பொட்டில் சாப்பிடுவாங்களா அதே மாதிரி சமோசா தான் இருக்குது. மோட்டு பொட்டில் சாப்பிடுவாங்களா அதே மாதிரி சமோசா சூடாக. எப்படின்னு வித்தியாசமாக இப்போ வாங்கியா சாப்பிட்றிய? நம்ம ஆளுங்க முன்னாடி போயிட்டு இருக்காங்க, நீங்கள் சாப்பிட்டு என்ஜாய் பண்ணிட்டு இருக்கீங்க.
சாப்பிட்டு ட்ரை பண்ணுவோம். இருந்தாலும் நம்ம ஃப்ளட்டில் வந்திருக்கிறோம், நிறைய லேண்ட்ஸ்லைடிங்லாம் வந்திருக்கோம். அந்த பயம் போக்குறதுக்காக சமோசா சாப்பிட்றோம்.
ஒரு சமோசா சாப்பிட்டு பயத்தை போக்குறிய, நல்ல ஐடியாங்க. ஏதாவது சட்னி கிட்னி வச்சுக்கணும் கேளுங்க. புயல் ஓய்ந்து மழை ஓய்ந்து இந்த அழகு இருக்கு பாருங்க. இந்த பக்கம் மேகம்லாம் எங்களுக்கு கீழே இருக்கு. இதுவும் ஜம்முல தான் இருக்கும், இன்னும் ஜம்மு மாவட்டத்தில் தான் இருக்கும். இமாய சம்பங் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பிஆர்ஓ வந்து ரெண்டு விதமாக இருக்காங்க. பார்டர் ரோடு ஆர்கனைசேஷன் அவங்க மேலே இமாலயாஸில் போடுற ரோடெல்லாம் இமாயங்குன்னு போடுறாங்க. கீழே இந்த பக்கம் மலைப்பகுதியில் போடுறது எல்லாமே வந்து சம்பர்க் அப்படின்னு சொல்லி போடுறாங்க. ஒரு வித்தியாசமான ஒரு இது கண்டுபிடிச்சிருக்கோம் நாங்கள் இப்போதான். ஏன்னா நாங்கள் இமாயங்லேயும் ஓட்டிட்டு வந்தோம், அதாவது இமாலயாஸில். அதுக்கப்புறம் ஜம்மு கீழே, ஸ்ரீநகருங்கிறது மலை மேலே, ஜம்மு கீழே தானே. ஸோ ஜம்மு பகுதிகள் எல்லாத்தையுமே பிஆர்ஓ தான் போடுறாங்க ரோடு. அந்த ரோடை சம்பர்க் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ரோடு சரியில்லை தான், கிளைமேட்டுக்கு மட்டும்தான் கொஞ்சம் நல்லா இருக்குது. எல்லா ரோடுக்கு டேமேஜுங்க. இப்போ ரோடே போயிடுச்சு, வழுக்குது இந்த பாதை. நம்ம ஆளுங்க இதில் தான் கஷ்டப்பட்டு போயிருக்காங்க. ஐயோயோ எவ்வளோ கீழே தெரிஞ்சு பாருங்க. கீழே தான் நம்ம மேலே வந்தோம்.
லெஃப்ட் ஏற்றிக்கணும்.
ஓகே ஓகே ஓகே, தாண்டிச்சு தாண்டிச்சு. Right right. எப்படி இருக்கு பாருங்க ரோடு. ஆமாம், இதில் வலிக்கிருக்காங்க நம்ம ஆளுங்க எல்லாமே வலிக்கு தான் போயிருக்காங்க போல இருக்குதுல.
நம்ம வண்டியே வழுக்குச்சு இல்லை இப்போ.
ஆமாம் ஆமாம். தம்பி போயிடு, இங்க வராத, இந்த மாதிரி ரூட்ல வந்துடாதீங்க. வேற ரோடு வலிக்கி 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 போகுது. ஃபுல்லா வலிச்சு பாருதா. இந்த பாருங்க, இங்க மேல ஃபுல்லா லேண்ட்ஸ்லைட் ஆகி ஜேசிபி க்ளீன் பண்ணா தான் நம்ம போற மாதிரி இருக்கு. அடடா, வர்ற இடம் பூரா இப்படிதான் இருக்கு. கம்ப்ளீட்டா லேண்ட்ஸ்லைடுங்க.
நான் வலிக்க விழுந்தா நாம இருக்கணும். ரோடு எப்படி இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாரு. இருக்க இருக்கத்தல மாதிரி ராதியா. போக போக போச்சு சுத்தம். நான் அட்வென்ச்சர்னா அட்டகாசங்க. போங்க போங்க. எப்படி விழுந்துருக்கு பாருங்களேன். ஒட்டுமொத்த மலையே கீழே வந்துருச்சு. இதில் எப்படி போகிறது நம்ம? பத்தாவ பத்தாவோ. இது BR1 ஒன்று தான் உடனே க்ளீன் பண்ணுறாங்கங்க. மற்றபடி ஸ்டேட் கவர்மெண்ட்னா கண்டிப்பாக லேட் ஆகும். இந்த ரூட்டே க்ளோஸ் பண்ணி வச்சுருவாங்க. பாருங்க அங்கே வேறு ஐயோ ஒட்டுமொத்த மலையே கீழே இறங்கி கிடக்கு. லேண்ட்ஸ்லைடு. வருஷா வருஷம் இவங்களுக்கு இந்த பிரச்சனை தான் போல இருக்குது. ஆனாலும் வருஷா வருஷம் எதையா பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க.
இப்போ தெளிவாக தெரியுது பாரு.
இது எங்கே கல் மாதிரியே இல்லை, மண் மாதிரி இருக்குது. அப்புறம் அது பாட்டுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றினா கீழே தானே விழும். நல்ல வேலை எல்லாம் நைட்டு நடந்திருக்குங்க. பகலில் நடந்திருந்தா நாங்கள் சோழி முடிஞ்சிருப்போம். இந்நேரம் எல்லாம் மழை பெஞ்சிட்டு உள்ள ஆரம்பிச்சிட்டு இருந்துச்சுன்னா எப்போ உழுதுன்னே தெரியாது. நம்ம ட்ராவல் பண்ணும்போது அந்த இடத்துல ட்ராவல் பண்ணும்போது இது இப்படி வளைஞ்சு விழுந்த மாதிரி விழுந்துட்டா என்ன செய்ய? ஓட்டா பாலம்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. பாலம் போடுறதுக்காக ட்ரை பண்ணியிருக்காங்க. எல்லாமே மண்ணு கல்லாம் அடிச்சுட்டு போயிடுச்சு. இதில் நீங்கள் பாலத்தை போடுவீங்களா? அட்வென்ச்சர் பயணங்களில் மிகவும் முக்கியமானது இந்த மாதிரி ஆப் ரோடு, இல்லாத ரோடு, பொல்லாத ரோடு. அரே பையா இங்கே என்ன பண்ற நீ? மண்ணு தெரிஞ்சு விழுந்துரும், ஓடி போயிரு. ஓ உனக்கு தமிழ் தெரியாதோ? ஓ ஓ ஓ ஓ ஓ அசிமியா சுக்ரியா சுக்ரியா. ஆமா. ஆஹா ஆஹா ஓஹோ, என்ன மலை என்ன மலை. அட்வென்ச்சர்னா தான் இதான்.
ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கும்
பின்னாடி பாருங்க, முன்னாடி பாருங்க. ஜம்மு காஷ்மீர்ல லேண்ட்ஸ்லைடுன்னு சொன்னாவல்ல, நம்புனீங்களா? நாங்க பாருங்க காட்டிக்கிட்டு இருக்கோம். அட்வென்ச்சருங்க, அட்வென்ச்சர்.
இப்படி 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 இப்படி.
சரிங்க, டைட்டா பிடிங்க சாமி. சரிங்க, சரி சரி, எப்படி அடிச்சு போயிருக்கு. ஃபுல்லா ஜம்மு பக்கத்தில் ஸ்ரீநகர், அதான் காஷ்மீரில் லேண்ட்ஸ்லைடு ஏகப்பட்ட இடத்துல இவருங்க வேலை நடந்துகிட்டு இருக்கு. அலௌடு ஒரு சில இடத்துல அலௌடு இல்லாமல், லாரியெல்லாம் அலௌடு இல்லாமல் நிறுத்தி வச்சுட்டாங்க. கார் என்ன ஒன்று அப்படி அப்படியே போயிட்டுருக்கோம் நாங்கள். ஜம்மு காஷ்மீர் ஃபுல்லாக லேண்ட்ஸ்லைட் ஏரியா.
போறப்ப நல்லா இருந்தது தெரியுமா இந்த ரோடு?
ஓ அப்பாடா, கீழே வந்துட்டோங்க, கீழே வந்துட்டோம். ஜம்மு காஷ்மீரில் ஒரு பாறையா சவுக்கா ஏதோ ஒரு விஜயா சவுக்கா ஏதோ ஒன்று இருந்துச்சு. அதில் வந்து NH 44ல் ஜாயின் ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் NH 44ல் போயிட்டுருக்கோம். NH 44ல் இங்கேருந்து நமக்கு அமித்சர் வந்து ஒரு 150 கிலோமீட்டர் வரும். இந்த 80 கிலோமீட்டர் வர்றதுக்குள்ளே ஐயோ லேண்ட்ஸ்லைடும் அது இதுவுமா. ஆனால் இங்கேயுமே மழை நல்லா பெஞ்ச மாதிரி தான் தெரியுது. இப்போ ரோடு எப்படி இருக்கும்னு தெரியல. ரோடு இருந்தாலும் நல்லா ஹைவே தான், இது பிரச்சனை கிடையாது. அமித்சர் வரைக்குமே பெரிய ரோடு இருக்க வாய்ப்பு இருக்குது. மலை ரோட்லேருந்து கீழே வந்துட்டோம்பா, அது போதும். அதுதான் இருக்குல்ல பெரிய திருப்தி. ஒரு என்ன 8 10 நாள் 12 நாள் நாங்கள் மலைகளில் வாழ்ந்துருக்கோம். மலையிலே வாழ்ந்துட்டு இப்போ மலையை விட்டு கீழே இறங்கி NH 44ல் அதுவும் லேண்டான இடத்துக்கு வந்தாச்சு.
மலைகளின் அரக்கன் கண்ட்ரோல்ல இருந்தோம்.
ஆமாம், மலைகளின் அரக்கன் கண்ட்ரோலில் இருந்தீங்க. ஆமாம் ஆமாம், மலைகளின் இளவரசி நீங்கள் கொடைக்கானல் பார்த்துருப்பீங்க. மலைகளின் அரசி வந்து ஊட்டி பார்த்துருப்பீங்க. மலைகளின் அரக்கன் பார்த்துருக்கீங்களா? அதுதான் லடாக், இமய மலை. அவனுக்கு வந்து மலைகளின் அரக்கன்னே பேர் வச்சிடலாம்.
அவரோட கண்ட்ரோல்ல இருந்தோம்.
மனசாட்சியே இல்லாமல் அத்தனை பேர் நூற்றுக்கணக்கான பேரை கொல்லுவார்.
அரக்கன்.
ஆமாம், அரக்கன். அதனால அரக்கன்னு நம்ம பரஞ்சோதின பேர் வச்சிருக்காப்புல, மலைகளின் அரக்கன்.
அரக்கனோட கண்ட்ரோல்ல 12 நாள் 12 13 நாள்
ஆமாம், லெஃப்டில் பார்த்துருங்க, நம்ம ஆளுங்க இருப்பாங்க. நம்ம வண்டிகள் அவ்வளோ வந்துருச்சுங்க. ஆளுகள்கிட்ட கேட்போம் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு. அட்வென்ச்சர் அட்வென்ச்சர்னு இங்கே பாருங்க, யமகா கூட. அண்ணே, ஜம்மு காஷ்மீர்ல NH 44க்கு வந்துட்டியே, அங்கே என்ன எடுத்துட்டு இருக்கிய?
புரோட்டா சொல்லியிருக்கோம், 3 சொல்லியிருக்கு. என்ன எத்தனை
புரோட்டா?
பரோட்டாவா?
நம்ம தமிழ்நாட்டுல இட்லி தோசை அது இதுன்னு நிறைய கிடைக்கும்.
நாங்க சமோசாவே சாப்பிட்டோம்.
இங்க காஞ்ச ரொட்டியும் அது தொட்டுக்கிற கொஞ்சம் மிளகா சட்னியும் கொடுக்குறாங்க. அதுக்கு ரொம்ப பிரச்சனையா இருக்கு.
வக்காலி ரொம்ப பிரச்சனை பண்றீங்க.
ரொம்ப தக்காளி இவங்க. நம்ம மதுரை பெஸ்டாப்பா, மதுரைக்கு முறை கொடுத்து வச்சவங்க. இங்க பாரு, ரொட்டியை தட்டிக்கிட்டு இருக்காங்க பாரு. பாத்துக்க,
காலங்காத்தால ரோடு எப்படி இருந்துச்சு சொல்லுங்க.
இந்த ரொட்டியை தட்டி சாப்பிட்டா பின்னாடி புரு புருன்றது ஒழிய கக்கா வர மாட்டேங்குது.
ஆல்ரெடி வந்துட்டு ஓடிட்டாரு.
ஓடிட்டே இருந்தேன்.
சரி, இந்த இப்ப வந்தீங்களா, உங்க அனுபவத்தை சொல்லவே இல்லையே.
அதான் எல்லாம் கலக்கிருச்சே.
போன் அடிக்குதுண்ணே.
வேற லெவலு அட்வென்ச்சர் அட்வென்ச்சர் அப்படின்னா லேண்ட் ஸ்லைடை மட்டும் இன்ன வரைக்கும் பார்க்காம இருந்தான்.
ஒருத்தர் வயிற்ற கலக்கி போயிட்டு வந்துட்டாரு.
ஆ
லேண்ட் ஸ்லைடிங் பார்த்துட்டான். லேண்ட் ஸ்லைடிங் பக்காவா அண்ணாச்சி கூட்டிட்டு வந்துட்டாரு, நாங்களும் பக்காவா வந்துட்டோம். அதை மட்டும் பார்க்கலையா இந்த ரோடு எப்படி இடியுது சரியுதுன்னு.
பிரேக் அடிக்க இப்படி இப்படி திரும்பி இருக்குமே,
நல்லாவே சரியுதுங்க, இப்படியே இடிஞ்சு.
புரோட்டா சொல்லிடலாம்ல?
இப்படி இப்படி திரும்பி இருக்குமே.
இல்ல இல்ல, ஒரு பாதை வந்துகிட்டே இருக்கு, அந்த பாதையை காணோம்.
புரோட்டா சொல்லிடலாம்ல?
எங்கடான்னு பார்த்து இறங்கி சைட்ல போகுது. அதான் பாதாளத்துல கிடக்கு அந்த ரோடு. என்னப்பா செய்றீங்க, இந்த ரோடை நாங்க மேல எடுத்துட்டு வரோம் அப்படின்றாங்க. கல் அடிக்கிட்டு இருக்காங்க.
புரோட்டா உங்களுக்கு புரோட்டா.
போராட்டா அதெல்லாம் நான் ஒரு சம்சா சாப்பிட்டா அதுவே வயிறு போதும்.
நாங்கள் சமோசா சாப்பிட்ட வயிறு ஃபுல்லு.
வயிறு போதும்.
இதே சமோசா மாதிரி தான் இருக்குண்ணே.
அப்படிதான் இருக்குண்ணே.
வேணாம் வேணாம்.
நாங்கள் அந்த ஸ்வீட்டு கடை நம்ம நின்னோம்ல போகும்போது அதில் ஜம்முன்னு வாங்கி சாப்பிட்டாச்சு. கீழே இறங்கினதுக்கப்புறம் அட்வென்ச்சர் இருக்காதுன்னு நினச்சாங்க.
அட்வான்ஸ் எழுதிருச்சு.
உதம்பூர்ல இருந்து வச்சது பாருங்க, அதுவும் புல்லு பில் ஆயிடுச்சு.
அது மட்டும் ஒரு குறையா இருந்துச்சு, அதுவும் ஃபுல்லி ஃபில் ஆயிடுச்சு. ஃபுல்லி ஃபில் ஆயிடுச்சு.
இன்னும் இருக்கு சாமி, நீங்க வீடு போற வரைக்கும் என்னென்ன எதிர்பார்ப்புகள்.
என்ன அட்வென்ச்சர் இருக்கா?
ஏன்னா மகாராஷ்டிரா கர்நாடகா வழியா போறோம், கண்டிப்பா உங்களுக்கு இன்னும் சிறப்பான தரமான சம்பவங்கள்லாம் இருக்கு.
இல்லை இல்லை, அதெல்லாம் பார்க்க தானே வந்திருக்கு. அட்வென்ச்சர்னா என்ன, அதனுடைய இது என்ன?
இவ்வளவு மொத்தமா இருக்கு.
இல்ல அதுக்கு நீங்க அட்வென்ச்சர் பைக்ல எல்லாம் வந்திருக்கணும். நீங்க எதுல வந்திருக்கீங்க?
உங்களோட வந்த டிவி 50 கூட அட்வென்ச்சர் தாங்க.
அட்வென்ச்சர் அண்ணன் அட்வென்ச்சர் டயர் மட்டும் போட்டுக்கிட்டாரு.
நண்பர்கள், அந்த மாதிரி நண்பர்கள் கிடைச்சிருக்காங்க. அட்வென்ச்சர் டயர் தானே தம்பி ஓட போகுது, நம்மளும் ஓட போறோம்.
கரெக்ட்.
பரவாயில்ல.
உண்மையில ஒரு Yamaha 125 வச்சுக்கிட்டு அண்ணன் வந்து கிட்டத்தட்ட இதோட 6000 கிலோமீட்டர் ஆயிடுச்சு, இன்னும் ஓட்டிக்கிட்டு இருக்காப்புல. அதுக்கப்புறம் ஹோண்டா CB 350, நம்ம இது வந்து ராயல் என்ஃபீல்டு 350 எப்படியும் ஓடும். அதே மாதிரி கொரில்லா. அடுத்தது பார்த்தீங்கன்னா நம்ம அட்வென்ச்சர், என்ன அட்வென்ச்சர், ஹிமாலயன். ஆனால் இன்னொரு பையன் வர வேண்டியிருக்கு, சாலமனு. அவன் வந்து ஹோண்டா 250 வந்துட்டு இருக்காப்புல. அவர் மட்டும் தான் கொஞ்சம் டிலே ஆகிட்டே இருக்கு. இன்னும் 10 கிலோமீட்டர் இருக்குதான். அவருக்கு இந்த மழை இறக்கத்தெல்லாம் பார்த்து இப்போ பயத்தில் பேதி வந்துருச்சு. அந்த பீதியில் பேதி வந்துருச்சு. ஆனால் உண்மையில அப்படிதான் சொன்னார். போன் போட்டு, ப்ரோ எங்கே போறோம் இருக்க அப்படின்ட்டு.
ஏதி போயிடுச்சு அப்படின்னாரா?
அண்ணா வாஷ்ரூம் போயிருக்கேண்ணா, வயிறு கலக்கிச்சுண்ணா.
கலக்கிருச்சு. வழியை பார்த்து வயிறு கலக்கிருச்சு. நம்மளுக்கு வயிறு கலக்கணும், வாய் கலக்கி வந்துருச்சு.
இல்ல மழையை பார்த்து கலக்கி வந்துருச்சு. ஆ கிதர் ஓ பையா பையா okay G G okay G okay G போயிட்டு வாச்சி. அவன் என்னமோ கள்ளச்சாராயம் கேட்டானா, இவன் இல்லைன்னா போயிட்டே இருக்கு. நல்ல ஜாமியா இருக்குன்னு. சம்மரியா வைஷ்ணவ தபா அப்படின்ற தாபாவில் உட்காந்துட்டு இருக்கோம். தாபாவா உள்ள நல்ல இடம் இருக்கே நிறையா. ஆமாம்.
கொடுத்தாச்சு அவனுக்கு மாத்திரை கொடுத்தீங்களா?
ஓகே கைஸ், இத்தனை நாள் 20 நாள் கழிச்சு எனக்கு ரைடிங் ஜாக்கெட் போட்டு விட்டாங்க. யார் போட்டு விட்டதுன்னா ஜோசப்னு. அவர் கொஞ்சம் இன்னைக்கு மழையில ரொம்ப சிக்காயிட்டார்ப்ல, ரொம்ப டயர்டாக இருக்குன்றாப்ல, சிக்காவில்.
ஹெல்மெட்டை
நான் வந்து பார்த்தீங்கன்னா ரைடிங் ஜாக்கெட் வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று வச்சுருந்தோம், எதுக்காக ஒரு யூஸ்ஃபுல் ஆகும்ட்டு ரஜினி என்ன வச்சுருந்தாப்புல. அந்த ரைடிங் ஜாக்கெட்டில் நான் வந்து என்ன வண்டி ஓட்ட போகிறேன், என்ன வண்டி நான் பேர் ராயல் என்ஃபீல்டு கிளாசிக் 350 நான் ஓட்ட போகிறேன். அண்ணனோட வண்டி தஞ்சாவூர்காரர் வண்டி, மேப்லாம் போட்டாச்சு. இந்த வண்டி தான் ஓட்ட போகிறேன். பக்காவாக ரைடிங் ஷூ அது எல்லாமே போட்டாச்சுங்க. ரைடிங் நீ கார்டு மட்டும் இல்லை, ரைடிங் பேண்ட் வச்சுருந்தேன். அது வண்டி காருக்குள்ளே எங்கே இருக்குன்னே தெரியல, அடியில் கிரவுண்டில் இருந்துச்சுன்னா நம்ம வந்து அதை எடுத்துகிட்டு இருக்க முடியாது அப்படின்ட்டு இப்போ அப்படியே ஓட்ட போகிறேன். ஹெல்மெட் மட்டும் தாங்கண்ணே.
காய்ஸ், பஞ்சாப் முடிஞ்சு காஷ்மீர் முடிஞ்சு பஞ்சாப்குள்ளே வந்துட்டோம். ஆமாம், எத்தனை நாள் காஷ்மீர், ஜம்மு காஷ்மீர், லடாக் மட்டும் சுற்றிட்டு இருந்தியா, எல்லாம் முடிச்சு வந்தாச்சு.
வந்துச்சுண்ணே, என் சிம் நெட்வொர்க் வந்துருச்சுண்ணே.
நம்ம நெட்வொர்க் 20 நாள் கழிச்சு வந்துருச்சுங்க. 10-15 நாள் கழிச்சு நம்ம நெட்வொர்க் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு நெட்வொர்க் வந்துருச்சா? தமிழ்நாடு நெட்வொர்க் போஸ்ட் பெய்டு பெரிய ஆளுப்பா. உங்களுக்கு வந்துருச்சா? ரைட்டு, யார் வரணும்? வீரண்ணனும் அவரும் வரணுமா? வெயிட்டிங் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ பஞ்சாப்ல 128 கிலோ எவ்வளோ காட்டுது?
122.
122 ரூமுக்கு காட்டுது.
2 மணி நேரம் தான்.
இதில் தான் கட்டிங் எவ்வளோ தூரத்தில் வருது? இதுக்கு மேலே போகிறேன். 12 கிலோமீட்டரில் நேராகவே போகணும். 12 கிலோமீட்டரில் ரவுண்டான வரும், அதுலேருந்து நேராகவே. ஓகேவா? ரைட். இந்த நான் அவங்க ரெண்டு பேரும் வந்த உடனே டக்குன்னு போட்டுருவோம். இப்போ நான் வந்து வண்டி ஓட்டிட்டு இருக்கேன். நான் வண்டி தான் ஓட்டிகிட்டு இருக்கேன். நல்லா தான் இருக்குது ஓரளவு, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நல்லா சார். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நான் வந்து அதுக்கேற்ற மாதிரி மாறிட்டேன். பஞ்சாப் மேலே நம்ம ஊர் எங்கே வந்திருக்கோம்? அமிர்த்சர் பக்கத்தில் வந்துட்டோம். 20 கிலோமீட்டர் தான் இருக்கு. இந்த தீதி கிட்ட நான் என்ன வாங்குறேன்? சோளம் வாங்குறேன். சோளம் நல்லா பண்ணி கொடுப்பாங்க. உட்காரு, சேர் போட்டு உட்கார் தம்பி அப்படின்னு சொல்லிட்டு சேரை கொடுத்தாங்க. அதனால சேர் போட்டு உட்காந்துருக்கோம். அங்கே ரைடர்ஸ் வந்து 2 பேர் கூட என் கூட வந்துட்டாங்க. இப்போ எனக்கு முன்னாடி 2 பேர் போயிருக்காங்க. இப்போ 3 பேர், பின்னாடி 2 பேர், 7 பேர் வந்தாச்சு. கார் பின்னாடி வந்துட்டு இருக்கு. கார் எவ்வளோ தூரம் வந்துட்டு இருக்குன்னு தெரியல. பின்னாடி பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகான ஃபீல்டுங்க. பாருங்க, ஃபுல்லாக அரிசி ஃபீல்டாக தான் இருக்குது. பெரிய பெரிய அரிசியாக இருக்குங்க. நம்ம ஊர்லலாம் கம்மி கம்மியாக அரிசி ஓடுவோம், ஆனால் இங்கே பெரிய பெரிய அரிசியாக இருக்குது. அப்போ வண்டி ஓட்டும் போது செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. 100லேயே பிடிச்சிட்டு வந்தோம். கிட்டத்தட்ட 80 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வந்தாச்சு. வேற லெவலில். பஞ்சாப் மேலே நம்ம ஊர்
பஞ்சாப் மேலே நம்ம ஊரு பொள்ளாச்சி பொள்ளாச்சி பொள்ளாச்சி.
மதுரை. மதுரை கியூ பொள்ளாச்சி தீதி ஆகிறேகா அக்கா உட்காந்துருக்காங்க உங்களுக்காக. சோளத்தை அவிச்சுண்டு வாங்க வாங்க வாங்க, எல்லாரும் வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்க பஞ்சாப்ல.
வாங்குறதுக்கு வாங்க, வரிசையா வாங்க.
ஓகே கைஸ், அப்படியே வந்து நாங்கள் எங்கே வந்துட்டோம்னா அமிர்த்சர் வந்தாச்சு. நம்ம ஆளுங்க எல்லாரும் வந்துட்டாங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வாகா பார்டர் அது இதுன்னு பார்க்க போகிறாங்க. நான் வந்து என் காரை சர்வீஸ் பண்ண போகிறேன். நம்ம கார் இங்கேருந்து ஊர்லேருந்து வந்து இவ்வளோ தூரம் ஓட்டி கிட்டத்தட்ட 6500 கிலோமீட்டர், 7000 கிலோமீட்டர் பக்கத்தில் ஓடிடுச்சு. 7000 சில்லற கிலோமீட்ரு. நான் ஏற்கனவே வண்டி எடுக்கும்போதே ஒரு 3000 கிலோமீட்டர் ரன்னிங்கில் தான் வண்டி எடுத்துகிட்டு வந்தேன். ஸோ 10,000 கிலோமீட்டர் ஓடிடுச்சு. கிரேட்டாவுக்கு வந்து கண்டிப்பாக சர்வீஸ் பண்ணணும். அதுவும் இங்கே அமிர்த்சரில் பண்ண போகிறோம். பாருங்கள் எவ்வளோ பெருமையான விஷயமா இருக்கிறது. பெருமையான விஷயம் எல்லாம் ஒன்றும் இல்லை. இப்படி எடுத்துகிட்டு வந்தால் சர்வீஸ் பண்ணித்தானடா தீரணும் அப்படின்ட்டு வேறு வழி இல்லாமல் பண்ண போகிறேன். இப்போ மணி வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4:30 ஆயிடுச்சு. இப்போ போய் கேட்டாச்சுன்னா பண்ணுவானுங்களான்னா இந்த ட்ராவலில் இருக்கவங்களுக்கு மேக்ஸிமம் எல்லா ஷோரூம்லேயும் சப்போர்ட் கொடுப்பாங்க. ஸோ அதனால் போய் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு நல்ல பயங்கரமான மணல் சரிவு, நிலச்சரிவு, என்னோட பைக் ரைடு எல்லாமே சேர்ந்து இந்த வீடியோவில் போட்டிருப்பேன். சூப்பராக இருந்திருக்கும். ஸோ அடுத்து வந்து நாளைக்கு வந்து எங்கே போகிறோம், என்ன ஏது இல்லைங்கிறதையும் நாளைக்கு வீடியோவில் சொல்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட இருக்க பெல்லைக்கான டிங் டிங் கிளிக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம அமிர்த்சர் ஊர்லேருந்து நான் கிளம்புற 5ஆம் மணியில் இருக்குங்க. பாருங்க, ஊரே கச்ச கச்சான்னு தான் இருக்குது. அமிர்த்சர் ஊர் பஞ்சாப்ல இருக்கிறதுல ஒரு மோசமான ஊர் அமிர்த்சர் ஊர் தாங்க. தாங்க முடியல.